Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். சித்ரா பௌர்ணமி விரதம் இருப்பது எப்படி என்பதை பற்றி இன்று பார்க்கலாம். வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி ஓரு மணிக்கு துவங்கி இருபத்தி நாலு தேதி அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நாலு மணிக்கு பௌர்ணமி முடிவடைகிறது. பௌர்ணமிகளிலே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுவது சித்ரா பௌர்ணமி. இது சித்திரகுப்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து பண்டிகை. இது முதன்மையான சித்திரை மாதத்திலே வரும் பௌர்ணமி நாளிலே அனுசரிக்கப்படுகிறது. பொதுவாக பௌர்ணமியானது மிகவும் விசேஷமான ஒன்று. மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமி அன்று விரதம் இருந்து தேவியை வழிபட்டு வந்தால் எல்லா செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைக்கும். அந்த வகையிலே இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி வரும் செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதம் பத்தாம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த சித்ரா பௌர்ணமி விரதம் இருப்பது எப்படி என்பதை இப்பொழுது பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விநாயகர் படத்தை வைத்து அரிசி மாவால் சித்திரகுப்தன் படம் வரைந்து கையில் ஏடும் எழுத்தாணியும் வரைய வேண்டும். சித்திரகுப்தா என்று சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டும். அன்று உப்பில்லாத உணவுகளையே உண்ண வேண்டும். மாலையில் பௌர்ணமி தினம் உதயமானதும் சித்திரகுப்தனுக்கு பூஜை செய்ய வேண்டும். தலைவாழை இலையிலே சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கலை படைக்க வேண்டும். பயிற்றம் பருப்பு எருமைப்பால் சேர்த்து பாயசம் செய்து நெய்வேத்தியம் படைக்கலாம். படையலோடு எல்லா காய்கறிகளும் சேர்த்து செய்த கூட்டு நிவேதிக்க வேண்டும். தொடர்ந்து தீபாராதனை காட்டி ஏழைகளுக்கு முடிந்த அளவு தானம் கொடுக்க வேண்டும். குளிர்ந்த பானகங்களை தயாரித்து சித்ரா பௌர்ணமி அன்று நண்பகல் ஏழைகளுக்கு வழங்கினால் நல்ல பலன் கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி அன்று விரதம் இருப்பதால் என்ன பலன் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி விரதம் இருந்து சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் நினைத்தது நிறைவேறும். ஆயுளை அதிகரிக்கச் செய்யும் ஆற்றல் இந்த விரதத்துக்கு உண்டு. மேலும் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். வறுமை அகலும், புண்ணியங்கள் சேரும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலிலே பௌர்ணமி மிகவும் விசேஷமான நாளாகும். அந்த நாளிலே திருவண்ணாமலையை கிரிவலம் வந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி அன்று விரதம் இருந்து சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் நினைத்தது நிறைவேறும். நேயர்களே, நீங்களும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்று விரதத்தை மேற்கொண்டு சிவபெருமானை வேண்டி உங்கள் அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.